Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி முட்டைலாம் வந்து வாங்கி நிறையா வச்சுருப்போம். சில நேரங்களில் வந்து பார்த்தோன்னா சில முட்டைகள் வந்து பழைய முட்டை ஆகிடும். அதை வந்துட்டு நம்ம எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து பார்த்தோன்னா முட்டை வந்து மூழ்கிற அளவுக்கு வந்து எடுத்துக்கணும். தண்ணி வந்து கூட கொஞ்சம் ஊற்றிக்கிறேன் நான். இப்போ வந்து முட்டையை வந்து உள்ளே போட்டு பார்க்கலாம். முட்டை வந்து அடியில் வந்து மூழ்கிருச்சு அப்படின்னா அது வந்துட்டு நல்ல முட்டை, அதாவது அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே முட்டை வந்து மேலே மிதக்குது அப்படின்னா அது வந்து நாள்பட்ட முட்டை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நான் இதில் போட்டிருக்கிறதுல வந்துட்டு அந்த ரெண்டு முட்டையும் வந்துட்டு நல்லா மூழ்கிருச்சு. இந்த ஒன்று மட்டும் வந்து தண்ணியில் மிதக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த ஒன்று வந்து நாள்பட்ட முட்டை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போது மற்ற ரெண்டு முட்டையும் வந்துட்டு நம்ம வந்து வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஆம்லெட் மாதிரி வந்து போட்டுக்கலாம். ஏன்னா இந்த முட்டையை நம்ம வேக வச்சாலோ இல்லை குழம்புல வந்து உடச்சி ஊற்றி குழம்பு மாதிரி வச்சாலோ அது வந்து மற்ற முட்டைகளோடு சேர்ந்து வேஸ்ட் ஆகிடும். அதனால தான் வந்து நம்ம தனியாக வந்து பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் அரிசியெல்லாம் நிறையா வாங்கி இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அரிசிக்குள்ளே வந்து சீக்கிரமாக வந்து வண்டு புழு பூச்சி வந்து வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வரமிளகா இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி காஞ்ச மிளகா வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகாவை இதுக்குள்ளே வந்து போட்டு வச்சிடலாம். நீங்கள் வந்து அரிசி வந்து கொட்டி வைக்கிறப்போவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிளகா போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தட்டி வைங்க. லேயர் லேயராக வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா வண்டு புழு பூச்சி வரவே வராது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி மொத்தமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ இந்த மாதிரி வந்து ஓப்பனாக இருக்கக்கூடிய ட்ரேயில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது வந்துட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது அழுகி போன வெங்காயம் இருந்துச்சுன்னா அதை வந்து முதல்ல வந்து தனியாக எடுத்துருங்க. ஏன்னா ஒன்று அழுகி போய் இருந்துச்சு அப்படின்னா அது கூடவே வந்துட்டு மற்றதும் வந்து சேர்ந்து அழுக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த வெங்காயத்தில் வந்து கொஞ்சமாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி வந்து எடுத்துகிட்டு போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னா இதில் ஏதாவது ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா அந்த அரிசியை அதை வந்து உறிஞ்சிக்கும். இதனால் வெங்காயம் வந்து சீக்கிரமாக அழுகி போகாது. இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சில நேரங்களில் இந்த மாதிரி 2 முட்டை 3 முட்டைலாம் அடுக்கி வைக்கிறதுக்கு முட்டை ட்ரே தான் வந்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவசியம் இல்லை. அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு வந்து நம்ம போட்டு வச்சுருப்போம் இல்லையா? உப்பு வந்துட்டு ஜாடியிலையோ இல்லாட்டி இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயோ வந்து போட்டு வச்சுருப்பீங்க. இந்த உப்புக்குள்ளே வந்து நம்ம வந்து முட்டையை வந்து அடுக்கி வச்சுக்கலாம். இதுக்காக நம்ம வந்துட்டு முட்டை ட்ரேயில் தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஒரு 2 முட்டை 3 முட்டை அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ இதில் வந்து வச்சுக்கலாம். வைக்கிறப்போ வந்து பார்த்தோன்னா இந்த நீள் வாக்கில் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டிங்கன்னா முட்டை வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
தோசைக்கல்ல புளி வச்சு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நிறைய நேரங்களில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள தோசைக்கல் வந்துட்டு சரியாக வந்து தோசை ஊற்றுனாலும் வந்து எடுக்க வராது. இந்த மாதிரி ஒட்டுறது, பிஞ்சு போகிறது அந்த மாதிரி வந்து ஆகும். இந்த பிரச்சனையை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு காட்டன் கிளாத் வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வெள்ளை துணி வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெள்ளை துணியில் நான் வந்துட்டு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி வந்து எடுத்திருக்கேன். இந்த புளியை வந்துட்டு இந்த காட்டன் துணியில் இந்த மாதிரி நடுவில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி புளி உப்பு ரெண்டத்தையும் வந்து சேர்த்துட்டு இதை ஒரு குட்டி மூட்டை மாதிரி வந்து கட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு கார்னரையும் வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து கட்டிக்கோங்க. அதே மாதிரி அடுத்த ரெண்டு கார்னரையும் வந்து கட்டிக்கோங்க. நல்லா டைட்டாக வந்துட்டு கட்டிக்கோங்க. இதுக்குள்ளே வச்சுருக்கக்கூடிய உப்பு புளி ரெண்டுமே வந்துட்டு வெளியில் சிந்தாத அளவுக்கு நல்லா வந்து டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. இப்போ டைட்டாக வந்து கட்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நமக்கான இந்த குட்டி மூட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் வந்து தோசை கல்லில் எந்த எண்ணெய் ஊற்றி பழக்கப்படுத்திருக்கீங்களோ அந்த எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. நான் வந்து விளக்கெண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் வந்துட்டு இப்போ நம்ம வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இந்த பொட்டலம் இருக்குல்ல, இதை வந்துட்டு இதுக்குள்ளே வந்து ஊற வச்சு வச்சுருங்க. இதை வந்துட்டு நம்ம ஒரு 1/4 மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் வந்து ஊற விடலாம். உங்களுக்கு வந்து அர்ஜென்ட்டாக தோசை சுடணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டிங்கனாலும் போதும். இப்போ வந்து கல்லை நல்லா வந்து சூடு பண்ணிக்கலாம். தோசைக்கல் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இந்த பொட்டலத்தை வந்துட்டு அந்த எண்ணெயோடு எடுத்து வந்து நம்ம தேய்ச்சி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கல்லில் வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. தோசைக்கல்லோட எல்லா இடத்துலையும் இந்த எண்ணெய் வந்து படுற மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம உப்பு புளி ரெண்டுமே வச்சு கட்டியிருக்கிறதுனால தோசைக்கல்லில் துரு கரை இருந்தாலும் இல்லை வேறு ஏதாவது எண்ணெய் பிசுக்குகள் இருந்தாலும் கூட வந்து போயிடும். இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா வேறு கரைகள் என்ன கரைகள் இருந்தாலுமே வந்து போயிடும். நல்லா வந்து தோசைகள் வந்து க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து தோசையும் நமக்கு ஒட்டாமல் ரொம்ப நீட்டாக எடுக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக இதில் வச்சு தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மாவு ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி தோசை வேணுமோ அப்படி வந்து சுட்டுக்கலாம். தின்னாக வேணும் அப்படின்னா தின்னா ஊற்றிக்கலாம். இல்லை கொஞ்சம் திக்காக வேணும், கொஞ்சம் பெரிய தோசையாக வந்து வேணும் அப்படின்னா அந்த மாதிரி கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு நார்மலாக தான் வந்து ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் திக்கான தோசையாக தான் வந்து ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் மாற்றி போட்டுக்கலாம். அதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றுறதுனா உங்களோட விருப்பம். நான் வந்து அடியிலே நிறைய எண்ணெய் தேய்ச்சிருந்ததுனால மேலே வந்து எண்ணெய் ஊற்றலை. இப்போ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம மெதுவாக வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நான் தோசைக்கல் வந்து ரொம்ப வந்துட்டு மக்கர் பண்ணுது அப்படின்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாகவே வந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக வந்து நமக்கு மாற்றி போட வரும். இதை அப்புறமா வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டோம் அப்படின்னாலுமே ரொம்ப நீட்டாகவே வந்து வந்துடும். நமக்கு ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு இதை எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. இல்லை ஃபஸ்ட்டு தோசை வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிஞ்சு வர மாதிரி வந்தாலுமே அடுத்தடுத்த தோசைகளில் வந்து நார்மலாகிடும். ஃபஸ்ட்டு ஏன்னா நம்ம வந்துட்டு அப்போ தான் தேய்ச்சிருப்போம் இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு கூட ஒழுங்காக வராமல் இருக்கலாம். அடுத்தடுத்த வந்து சுடும்போது இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஊற்றி எடுக்கும்போது நல்லாவே தோசை வந்து நார்மலாக ஆகிடும்.
கொஞ்சம் கூட வந்து தோசைக்கல்ல ஒட்டாது, பிய்யாது, ரொம்ப நார்மலாக நமக்கு வந்து எடுக்க வரும். இந்த டிப்பும் வந்துட்டு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு டைமும் வந்துட்டு நம்ம தோசை ஊற்றுறப்போ வந்துட்டு கல்லில் வந்து ஒட்டுது, பிய்யுது அப்படின்னா இந்த டிப்பு வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்காக நீங்கள் வந்து இந்த குட்டி மூட்டை இருக்குது பார்த்தீங்களா, உப்பு புளியை வந்து எப்போவுமே அந்த எண்ணெயில் வந்து ஊற வச்சு வச்சுக்கலாம். ஆனால் இதை வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்கா வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு வேறு ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாரம் வரைக்குமே இதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். வைக்கிறப்போ வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி இதை வந்து வச்சுக்கணும். ஒரு டைம் வந்து அந்த எண்ணெயில் வந்து ஊற வச்சுட்டு யூஸ் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதை நல்லா டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செகண்ட் டைம் யூஸ் பண்ணும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து திருப்பியும் இதை வந்து புதுசாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ரெண்டாவது தோசையும் வந்து ஊற்றிட்டு நம்ம நீட்டாக வந்து மாற்றி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து அடுத்தடுத்து ஊற்றுறப்போ கூட ரொம்ப நீட்டாகவே வந்து எடுக்க வரும். ரொம்ப வந்து பிஞ்சு போகாது. ஒரு 2-3 தோசையிலே வந்துட்டு நமக்கு நார்மலாகிடும். வாழைப்பழம்லாம் நம்ம வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா இந்த விஷயங்களை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வாங்கக்கூடிய வாழைப்பழங்களை இந்த மாதிரி சீப்பாக வந்து வாங்குங்க. சீப்பு பழங்கள் மட்டும்தான் வந்து வாங்கணும். அந்த காம்பு இல்லாத மாதிரி பழங்கள் வந்து வாங்காதீங்க. இந்த மாதிரி சீப்பில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மேலே அந்த காம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பச்சை கலராக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி வாங்குறது மட்டும்தான் இயற்கை முறையில் பழுத்தது. இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் வீட்டில் வந்து பழுக்க வச்ச பழம் தான். அதனால் வந்து காம்பு வந்து கருப்பு நிறமாக இருக்குது. நீங்கள் வந்து வாங்கும்போது பச்சை கலரில் வந்து பார்த்து வாங்குனீங்க அப்படின்னா அது வந்து இயற்கையாக பழுத்த பழம் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த பழங்களை வந்துட்டு ரொம்ப நாள் வந்து அழுகி போகாமல் வைக்கணும்னா இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து நீங்கள் வந்து எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். ரொம்ப நாள் வரைக்கும் அழுகி போகாமல் அப்படி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம இதை வந்துட்டு இன்னுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கவர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கவரை வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டாக வந்து மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இந்த நம்ம வந்து தனித்தனியாக வந்து பழங்களை வந்து இந்த மாதிரி சுருட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு டைம் வந்து இந்த மாதிரி வந்து மடக்கிட்டு அடுத்து ரெண்டாவது பழத்தை வந்து இந்த மாதிரி வச்சுட்டேன். அடுத்ததாக மூணாவது பழத்தை இந்த மாதிரி சுருட்டிட்டு இதை ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு டைட்டாக வந்து கட்டி வச்சுக்கலாம். இப்படி வந்து வச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து பழுக்காது. இதே மாதிரி நீங்கள் வந்து தனித்தனியாக வந்து கவரை வந்து கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து போட்டு வைக்கலாம். இப்படி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக பழுக்காது. இந்த மெத்தடில் கூட நம்ம வந்துட்டு வாழைப்பழத்தை ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.